சீமான் அவர்கள் இப்போ வந்து கோவை விமான நிலையத்தில் ப்ரெஸ் மீட் கொடுக்கறதுக்கு முன்னாடி அங்கே சத்யராஜ் அவர்களையும் சிவகுமார் அவர்களையும் பார்த்து பேசியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். சத்யராஜ் அவர்கள் என்னதான் திமுக ஆதரவாளராக இருந்தாலுமே கூட நிறைய இடங்களில் சீமான் அவர்களை வந்து ஒரு பேர் சொல்லாமல் திட்டி இருந்தாலுமே கூட சீமான் அவர்களுக்கும் சத்யராஜ் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உறவு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு காரணம் மணிவண்ணன் அவர்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே வந்து நிறைய திரைப்படங்களில் ஒர்க் பண்ணணும்னு இருந்துச்சான், ஆனால் ஒர்க் பண்ண முடியாமல் போயிடுச்சான். அதே மாதிரி சீமான் அவர்களை வந்து அரசியலை தாண்டி வந்து சத்யராஜ் எந்த இடத்துலையுமே விட்டு கொடுத்து பேசினதே கிடையாது. அதே மாதிரி தான் சிவகுமார் அவர்களும். சிவகுமார் அவர்களுக்குமே சீமான் அவர்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சீமான் அவர்களை வந்து விட்டே கொடுக்க மாட்டார் சிவகுமார் அவர்கள் அப்படின்றது ஒன்று இருக்குது. இப்போ சீமான் அவர்கள் கோவை விமான நிலையத்துக்கு போயிருக்காரு. அங்கே ஒரு கலந்தாய்வு விஷயங்களுக்காக வந்து சீமான் அவர்கள் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்களுக்கு நிறைய விருதுகள் வேறு காத்துக்கிட்டு இருக்குது. விருதுகள் ஃபங்க்ஷன்ஸ், அதாவது அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ் சீமான் அவர்கள் அங்கே இங்கேன்னு சுற்றிக்கிட்டே இருக்கார் அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே சீமான் அவர்கள் வந்து ரொம்ப முக்கியமான அரசியல் தலைவராக, ரொம்ப பரபரப்பான அரசியல் தலைவராக எப்பயுமே இருந்திருக்காரு. இந்த டைம்லலாம் ரொம்ப பரபரப்பாக இருக்கார். அதுவும் இந்த 16ஆம் தேதி நடக்க போகிற சம்பவம், இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து நாம் தமிழர் கட்சி வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய சம்பவமாக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு சம்பவம் இருக்க போகுது அப்படின்றதுலையுமே யாருக்கு துளி இருக்க போகிறது கிடையாது. இந்த காணொலி வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. சத்யராஜ் அவர்கள், சிவகுமார் அவர்கள், சீமான் அவர்கள் ஒன்றா போன காணொலி வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்கள்.